Let's welcome the rowdy girl Thavaseeli.
என்னம்மா வந்தவொடனே சறுக்குற?
ஸ்டைல் ஸ்டைல் அது. நான் உங்களுக்கு அப்படிதான் தெரியும். நாங்க ஸ்டைலா இப்படி நின்னோம்.
ஓஹோ, ஸ்டைலா உழுந்து வருவீங்களா?
நாங்க நடந்து வந்ததுக்கே எங்க ஸ்டைல் எப்படி சொல்றீங்க? உங்க டீம்ல இருக்கிற ஸ்டைல நான் பார்த்தே ஆகணும். ப்ளீஸ் கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
இப்ப எவனை கூப்பிடுறோம் அவன் ஸ்டைலா மட்டும் நடந்து வரல, பொளந்து கட்டிடுவேன். தம்பி கம் here. நடவனா வேற மாதிரி இருக்கலாம், ஆனா அவன் பேச்சு இருக்குல்ல வேற உயிர் மூச்சு மாதிரி இருக்கும்.
சரி, அப்படி இருக்கும்.
ஏய், ஒரு பஞ்ச் ஒன்று எடுத்து விட்றான்.
பாகுபலியை கொன்னது கட்டப்பா, ஜெயிக்க போறது டீம் மாகாபா.
உங்கள்கிட்ட வந்து நான் எதிர்பார்க்கல. இன்னொரு கொஞ்சம் போல்டா சொல்லு.
மறந்துட்டியா?
என்ன சொன்னேன் நானு?
பாலு அங்கிள், பாலு அங்கிள்.
பாலு அங்கிள்.
பாகுபலிய குத்துனது கட்டப்பா, ஜெயிக்க போறது டீம் மாகாபா.
நட மட்டும் ஒரு மாதிரி இருக்கும், பாடுறது வேற மாதிரி இருக்கும். நட, பேசுறது, பாடுறது எல்லாமே வேற மாதிரி இருக்கும்.
ஏன் ஏலியன்ஸ் அவங்க?
தவசீலி காமி
கண்ணா, இந்த வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், அதுல தோக்குறவன் தோப்பான். தப்பா சொல்லிட்டேன், தப்பா சொல்லிட்டேன், தப்பா சொல்லிட்டேன்.
தோப்புறோம் தோப்போம், அதான் உங்களுக்கு தெரியுமே. 3 தடவை தோத்தீங்கல்ல.
இன்னொரு வாட்டி சொல்லுவேன்.
சொல் சொல்லுங்க சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க.
சொல்லு சொல்லு சொல்லு.
கண்ணா
கண்ணா
மான கண்ணா கண்ணா கண்ணா, ரொம்ப ஃபன்னா பண்ற.
கண்ணா, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், அதுல ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். இன்னைக்கு யார் ஜெயிக்கிறாங்கன்னா பிரியங்கா அக்கா டீம் தான் ஜெயிப்போம்.
என்ன?